வணக்கம் மக்களே. இந்தியா ரெண்டு மேட்ச் ஆடி முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு யூஎஸ் அணியோட அவங்களோட சொந்த மண்ணில் எதிர்கொள்ள போறாங்க இந்தியா. ரெண்டு போட்டியிலையும் பிளேயிங் லெவன்ல எந்த மாற்றமும் இல்லாம இருந்தது. ஆனா இப்போ அடுத்து நடக்க போற போட்டியில சிவம் தூபேக்கு பதிலா ரிங்கு சிங் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தூபே பேட்டிங்ல சொதப்பிட்டு வராரு. ஐபிஎல் பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அவர் மிடில் ஆர்டர்ல நல்லா ஆடுவாரு அப்படின்னு செலக்ட் பண்ணாங்க. ஆனா அப்பவே ரிங்குவையே எடுக்கல அப்படின்ற கேள்விதான் ரசிகர்கள் கிட்ட இருந்து வந்தது. ஒரு பெஸ்ட் பினிஷரா ரிங்கு இருப்பாருன்னு ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பு. ஆனா தூபே தான் செலக்ட் பண்ணப்பட்டாரு. பாகிஸ்தானோட மேட்ச்ல ஒன்பது பாலுக்கு மூணு ரன் அடிச்சு அவுட் ஆகியிருக்காரு தூபே. இந்த நிலையில யூஎஸ்ஏ அணி கூட ஆட போற மேட்ச்லயே தூபே இருப்பாரா அப்படின்றது கேள்விக்குறிதான். தூபே ஸ்கை ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா தடுமாறிட்டு தான் வராங்க. இது பவுலர்ஸ்க்கான பிச் அப்படின்ற மாதிரி தான் மேட்சோட ரிசல்ட் இருக்கு. ஐபிஎல்ல டூ பிப்டி பிளஸ் அடிக்க முடிஞ்ச பிளேயர்ஸால இங்க ஒன் பிப்டி பிளஸ் கூட தாண்ட முடியல. லோ ஸ்கோரை ஈஸியா சேஸ் பண்ணிடலாம். ஆனா ஒன் ஒன் நைன் அப்படின்ற லோ ஸ்கோரை பாகிஸ்தானால சேஸ் பண்ண முடியாம ஆறு ரன் வித்தியாசத்துல தோத்து போயிருக்காங்க. இப்போ இந்தியா பவுலர்ஸை மட்டுமே நம்பி இருக்காங்க. ஒன் பிப்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல பால் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. கோலி, ரோஹித் மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரே தடுமாறும் போது மற்ற பிளேயர்ஸோட நிலைமை கொஞ்சம் கவலைக்கிடமா தான் இருக்குது. அதுலயும் விராட் கோலி ஐபிஎல்ல இருந்த ஃபார்முக்கு கண்டிப்பா இன்டர்நேஷனல் மேட்ச்ல செம்மையா ஆடுவாரு அப்படின்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா முதல் ரெண்டு போட்டியில கோலியோட பெர்ஃபார்மன்ஸ் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தான் கொடுத்தது. அதனால யூஎஸ் கூட மோத போற இந்த போட்டியில கண்டிப்பா பிளேயிங் லெவல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.